அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். இந்த பதிவு லாட்டரி அதிர்ஷ்டம் பற்றிய ஜோதிட ரீதியான கணித அடிப்படை குறிப்புகள் அடங்கிய பதிவாகும். முக்கியமாக 24-1-2026 அன்று நடக்கும் Kerala bumper Christmas bumper lottery சீட்டு பற்றிய அதிர்ஷ்ட குறிப்புகள் பற்றிய முக்கியமான குறிப்புகள் அடங்கிய பதிவாகும். எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த லாட்டரியில் அதிர்ஷ்டம் யோகம் சிறப்பாக உள்ளது என்பதை பற்றி ஜோதிட கணித ரீதியாக ஆய்வு செய்து கூறப்பட்டுள்ள பலன்களாகும். அந்த அடிப்படையில் 24-1-2026இல் முதல் பரிசாக 20 கோடியும், அடுத்தது இரண்டாவது பரிசாக 1 கோடி வீதம் 20 பேருக்கும், மூன்றாவது பரிசாக 10 லட்சம் வீதம் 20 பேருக்கும், நான்காவது பரிசாக 3 லட்சம் வீதம் 20 பேருக்கும், ஐந்தாவதாக 2 லட்சம் வீதம் 20 பேருக்கும் ஆக மொத்தத்தில் 21 பேரை கோடீஸ்வரர்களாக்கும் அமைப்பையும், ஒரு 60 பேரை லட்சாதிபதியாக்கும் அமைப்பையும் இந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் மூலம் கேரள லாட்டரி பம்பர் சீட்டு மூலம் பெறப்போகிறார்கள். எனவே லட்சக்கணக்கானவர்கள் வாங்கும் சீட்டில் சிறு பரிசுகளாக 10,000, 5,000 மற்றும் 2,000, 500, 400 வீதம் ஒரு ஏறத்தாழ 7 லட்சம் பேர் பரிசுகளை பெறும் வாய்ப்பையும் வழங்கியுள்ளது. எனவே இந்த லாட்டரி சீட்டு நடக்கும் தேதிகள் ரீதியாக, அதாவது 24-1-2026 அன்று சந்திரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் அந்த குலுக்கல் நேரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது பகல் 2 மணிக்கு திருக்கணிதப்படி அந்த நேரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனம் ராசி விருச்சிகம் லக்னமாகிறது. அந்த அடிப்படையில் சந்திராபலம் தாராபலம் ரீதியாக அன்றைய அதிர்ஷ்ட குறிப்புகள் பற்றிய குறிப்பு. முக்கியமாக சந்திராபலம் ரீதியில் அன்று மீனம் ராசி ரீதியாக ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், மீனம் ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. இவர்கள் ஓரளவுக்கு எந்த விதத்திலும் பரிசுகளை வாங்கக்கூடிய பலன்களை அடையப் போகிறார்கள். அந்த ரீதியில் தாராபலம் பெறும் நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கொண்டால் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு வகையிலாவது பரிசுகளை பெற்றே தீரக்கூடிய அமைப்பை பெறுகிறார்கள்.
எனவே இவர்களில் மிக அதிகமான மிகப்பெரிய தொகைக்கு உரிய பரிசுகளை அடங்கிய ராசிக்காரர்கள் நட்சத்திரக்காரர்களை ஆராயும் போது முக்கியமாக சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடக்கும் அன்றைய நாளின் ராசி நட்சத்திரக்காரர்களை பார்க்கும்போது ரிஷபம் ராசிக்காரர்கள் யோகத்தை அதிகமாக பெறுகிறார்கள். ஏனென்றால் சனி இவர்களுக்கு கோச்சாரத்தில் 11இல் சஞ்சாரம் செய்கிறார். 9 10 கூடிய 11இல் சஞ்சாரம் செய்வதால் ரிஷப ராசிக்காரர்கள் அதிக அதிர்ஷ்டங்களை பெறுகிறார்கள். அதேபோல் இதில் கிருத்திகை மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் அன்றைய தினம் சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடக்கும் நட்சத்திர ராசிக்காரர்களாவார்கள். அடுத்ததாக மிதுனம் ராசிக்கு 9 கூடிய சனி 10இல் சஞ்சாரம் செய்வதால் தர்மகர்மாவதி யோகத்தால் இவர்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுவார்கள். அதேபோல் மிருகசீரிடம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாராபலமும் அன்று இணைந்திருப்பதால் இவர்களும் யோகக்காரர்கள் ஆகிறார்கள். மூன்றாவதாக சந்திராபலம் இல்லாவிட்டாலும் விபரீத ராஜயோகம் என்னும் அமைப்பில் 6க்குரிய சனி கோச்சாரத்தில் தற்போது 8இல் சஞ்சரிக்கிறதால் புதல் யோகம் எனும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியவர் 8க்கு அதிபதி 11இல் லாபஸ்தானத்தில் குருபலம் ஏற்பட்டு சஞ்சரிப்பதால் சிம்மம் ராசிக்காரர்களும் இந்த அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறுகிறார்கள். அந்த ரீதியில் மகம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுகிறார்கள். நான்காவதாக துலாம் ராசிக்காரர்கள் சனி 4 5 கூடிய கேந்திர கோணாதிபதியாகி வெற்றி ஸ்தானமான 6இல் சஞ்சரிப்பதால் இவர்களும் யோக பலன்களை அதிர்ஷ்ட பலன்களை அதிகம் பெறுகிறார்கள். சந்திராபலமும் உள்ளது. மேலும் தாராபலம் ரீதியில் சித்திரை நட்சத்திரக்காரர்களும் விசாகம் நட்சத்திரக்காரர்களும் அன்று இணைந்து நடப்பதால் இவர்களும் அதிர்ஷ்ட யோகக்காரர்கள் ஆகிறார்கள். மேலும் மகரம் ராசிக்கும் ஒரு 3இல் சனி சஞ்சாரம் செய்த தனாதிபதி ராசி அதிபதியாகி 3இல் சஞ்சாரம் செய்து வெற்றிகளை கொடுக்கக்கூடியவர் என்பதால் அவர்களும் ஒரு அதிர்ஷ்ட பலன்களை பெறும் வாய்ப்பை அன்று பெறுகிறார்கள். எனவே அன்றைய நாளில் உத்திராடம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அன்று சந்திராபலமும் தாராபலமும் இணைந்து நடப்பதால் இவர்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கூடுதலாக பெறுகிறார்கள். எனவே இவர்கள் மிக பெரும் பரிசுகளை பெற ஒரு தகுதி உள்ளவர்களாகிறார்கள். எனவே இந்த 5 ராசிக்காரர்களும் ஏறத்தாழ 2 4 6 8 10 நட்சத்திரக்காரர்களும் மிகப்பெரிய பரிசை பெறக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை போகிறார்கள். அதே நேரத்தில் முன்பு பார்த்த மீனம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலா, மகரம் ராசிக்காரர்களும் ஏற்கனவே 15 நட்சத்திரக்காரர்கள் சொல்லியோம் அல்லவா? ஆயில்யம், கேட்ட ரேவதி, அஸ்வினி, மகம் மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம் போட்ட நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு விதத்திலாவது ஒரு சிறு பரிசையாவது பெற்றே தீரக்கூடிய அமைப்பை பெறுகிறார்கள். எனவே இவர்கள் அனைவருமே அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அன்றைய நாளில் சிறப்பாக பெறுகிறார்கள். முழுமையாக 100% அதிர்ஷ்ட பலன்களை பெற வேண்டுமென்றால் அவருடைய சுய ஜாத ரீதியாக அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் அமைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களுக்கு அந்த கிரகங்களின் தசாபுத்திகளும் இன்றைய காலத்தில் நடப்பது கூடுதல் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதுதான் ஜோதிட ரீதியான நிதர்சனமான உண்மையாகும். எனவே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கோடீஸ்வரர் லட்சாதிபதி ஆகுங்கள். வாழ்த்துக்கள்.